அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். அழுக்காரென ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும், இன்மையென ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். குறள் எண் நூற்று அறுபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. திருவள்ளுவர் நாயனார் இந்த இரண்டு குறட்பாக்களில் மனிதர்களின் வாழ்வில் இரண்டு பாவிகளின் பிடியில் சிக்கினால் அவர்களுக்கு கதி மோட்சம் இல்லை என கோடிட்டு காட்டுகிறார். அவர் இவ்வாறு அழுத்தி கூறும் பாவிகள் எதுவெனில் பொறாமை குணமும் ஏழ்மை நிலையும். ஏழ்மை பாவச் செயல்களினால் உருவான போதிலும் அறம் பிறழாமல் வாழ்வதும் செம்மையாய் வாழ்வதே தீர்வாகும். வாழ்வில் எந்நிலையிலேரேனும் பொறாமை குணத்தை விட்டொழிக்க வேண்டும். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள், ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. இன்று பிரதமை நாள் முழுவதும். இன்று சுவாதி நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை, அதன் பின் விசாகம் நட்சத்திரம். இன்று சித்தி நாம யோகம் நாளை அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை, அதன்பின் வியாதிபாத நாம யோகம். தமிழ் முறை யோகப்படி சித்த யோகம் நாள் முழுவதும். இன்று பாலவ கரணம் மாலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் கௌளவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று இல்லை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை. விடிந்தால் வியாழக்கிழமை. ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலை பத்து நாற்பத்தி ரெண்டு முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை. இன்று நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு மேல் தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது. மீனராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேசம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் மகரம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை: மேஷத்தில் சூரியன் மற்றும் குரு, கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீன ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு. இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, இன்று எல்லா விதமான மறைமுக எதிர்ப்புகளையும் சமாளித்து எச்செயலிலும் வெற்றி பெறலாம். பெரியோர்களின் ஆலோசனைகள் நற்பலன்களை அள்ளித்தரும். கடனும் செலவும் மனதை வாட்டிய போதிலும் மன உறுதியும் ஆற்றலும் வலுக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். உத்தியோகம் புரிவோர் மற்றும் வேலையாட்களுக்கு அலைச்சல் மிகும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி, கணினி, வணிக கணக்கு துறைகளில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். ரிஷபராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகள் விலகி இன்று ஆற்ற வேண்டிய பணிகளெல்லாம் வெற்றி காணலாம். நண்பர்கள் மற்றும் பார்ட்னர் மூலம் ஆதரவு கிட்டும். தொழில் வியாபாரம் என்று கடின உழைப்பு இருக்கும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடமாற்றமும் அலைச்சலும் உருவாகும். பெண்களுக்கு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் அனுசரணையுடன் இருப்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். மிதுனராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். புகழ் மதிப்பு உயரும். கருத்து வேறுபாடு கொண்டோர்களும் இணக்கம் கொள்வர். தொழில் வியாபாரம் இன்று மேன்மையடையும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பணிகள் ஏற்றம் காண்பர். பெண்களுக்கு இறை சிந்தனை வலுக்கும். மனப்போராட்டம் மட்டுப்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. கடகராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்கள் வகுப்பதை இன்று தவிர்க்கலாம். வேலையாட்கள் பணியாளர்களிடம் அனுசரித்து போவது நலம். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தோர்கள் ஆலோசனை பெறுவது நலம் பயக்கும். தொழில் வியாபாரம் மந்தமாகவே இருக்கும். செலவினங்கள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். பெண்களுக்கு உடன் பிறந்தோர் மூலம் நன்மை உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் நன்மை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கீதா உபதேச கிருஷ்ணர். சிம்மராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை தவிர்ப்பது நலம். பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் பெறுவதில் தடைகள் ஏற்படும். பேச்சில் நிதானம் தேவை. இறை சிந்தனை அவசியம். தொழில் வியாபாரம் மந்தமடையும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அலைச்சலும் செலவினங்களும் உருவாகும். பெண்களுக்கு உறவினர் வருகை உண்டு. மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு சோம்பல் மிகும். முதியோர்களுக்கு குழந்தைகள் மூலம் நற்பலன்கள் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். கன்னிராசி அன்பர்களே, இன்று பலருடைய தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் எடுத்த பணிகளை முடிப்பதில் காலதாமதம் உருவாகும். கவலையும் தோன்றும். பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பண வரவு உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை விலகும். நிம்மதி காண்பர். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நலம். மாணவர்களுக்கு வெற்றி உண்டு. முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. துளாராசி அன்பர்களே, பல்வேறு எதிர்ப்புகள் சூழ்ந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை மன உறுதியுடனும் கடின முயற்சியுடனும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இறை சிந்தனை வலுக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பெண்களுக்கு மதிப்பு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் காட்டுவர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் நன்மை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பண்டரிபுரம் விட்டலநாதன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை புதிய யுக்தியின் மூலமாகவும் நண்பர்கள் ஆதரவுடனும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளிடமிருந்து உதவி பெறுவது சற்று தாமதமாகும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது அரிது. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் போக்குக்கு அனுசரித்து போவது நலம். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் நன்மை உண்டு. மாணவர்களுக்கு சோம்பல் மிகும். அன்றாட பாடங்களை தேக்கமின்றி படிப்பது அவசியம். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. நிம்மதி குறையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கீதா உபதேச ஸ்ரீ கிருஷ்ணர். தனுசு ராசி அன்பர்களே, இன்று கடின முயற்சியின் பேரில் எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். இறை வழிபாடும் இறை சிந்தனையும் வழுக்கும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் உயர்வடையும். லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டை பெறுவர். பெண்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு நிம்மதியும் ஆறுதலும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். மகர ராசி அன்பர்களே, பிறருடைய தலையீடுகள் விலகிப் போவதாலும் தன்னுடைய விடாமுயற்சியினாலும் கடின உழைப்பாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நற்பலன்களை அள்ளித்தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றி புகழ் அடைவர். மாணவர்களுக்கு படிப்பில் தீவிர முயற்சி காண்பர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கோகுல கிருஷ்ணன். கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் உதவியின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். உடல் சோர்வு இருந்த போதிலும் மனோபலம் அதிகரிக்கும். குடும்பத்தவர் மூலம் எல்லா விதமான உதவிகளும் பெறலாம். பணச்சிக்கல் தோன்றி மறையும். தொழில் வியாபாரம் இன்று மேன்மை அடையும். லாபம் அதிகரிக்கும். பெண்களுக்கு சிற்சில இடையூறுகள் தோன்றும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். கலைத்துறை படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு உடல் அசதி தோன்றும். ஓய்வு தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.
மீனராசி அன்பர்களே, மனோபலம் குன்றிய போதிலும் அறிவு மற்றும் ஆற்றல் மிகு அனுபவத்தினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். பெரியோர்கள் மற்றும் தூயவர்கள் ஆதரவு தொடர்ந்து கிட்டிடும். தொழில் வியாபாரம் இன்று மேன்மை அடையும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. புதிய முயற்சிகளை இன்று ஒத்தி வைப்பது நலம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பொறுப்புமிக்க பணிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி பெறலாம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் அந்த நாளுக்குரிய ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத் துளியில் தாரா லக்னம் பற்றி அறிவோம். தாரா லக்னம் ஜெனித்த நாளில் உள்ள ஜென்ம நட்சத்திரத்தின் ஆதியந்த பரம நாளிகையில் மொத்த நாளிகை மாதாவின் கர்ப்பத்தில் எத்தனை நாளிகை சென்றது என்று கணக்கிட்டு அறிவது தாரா லக்னமாகும். மொத்த நாளிகையை பனிரெண்டில் வகுத்து ஒரு ராசிக்கு எத்தனை நாளிகை என்று குறித்து கொள்ள வேண்டும். ஜென்ம லக்னம் முதல் ஆரம்பித்து எத்தனை ராசிகள் கடந்து மீதி நாளிகை எந்த ராசியில் விழுகிறதோ அதுவே அந்த நபரின் தாரா லக்னம். தாரா லக்னத்தில் உச்ச கிரகம் அமர்ந்திருந்தால் இறை அருளால் எல்லா பாக்கியமும் கிட்டும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.